அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீ ஐலங்களின் இரட்சகனான அல்லாவுக்கே எல்லா புகழும் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முகம்மதின் வாலிஹி வாஸ்காபிஹி அஜ்மையின் சலாமாத்தும் சலாமும் எங்கள் நாயகம் முகமது சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக புனித ரமலான் நோன்பு இருபத்தி ஆறு ஓத வேண்டிய துவா

மனமுருகி குமாரர்வர்களின் மோன குரல்களையம் கேவி என் குறையை மறக்கப்பட்டதாகி விடுவாயாக வ ஸல்லல்லாஹு தஆலா அலா خيرீ ஹல்கிஹி வ நூரி அர்ஷீஹி சைய்யிதினா முஹம்மதியு வாலிஹி வ ஸஹாபிஹி அஜ்மயி அல்லாஹ்வின் வாழ்த்துதரும் அருள் சாந்தியும் அவனுடைய படைப்புகளில் சிறந்தவர்களோ அவனுடைய மணி மண்டபத்தின் பேரொழியும் எங்களின் தலைவரும் தாளாளருமான பெருமான் முகமத் சல்லல்லாஹு அலைகி வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழித்தோன்றல்கள் தோழர்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக சுப்கான நபிக ரப்பின் இஸ்ஸதி அம்மா யூசிஃபுன் வசலாமும் அலர் முர்சலி வல்ஹம் இல்லாஹி ரப்பில் ஆலமீன் கண்ணியமிக்க உன் இறைவன் தவறான வர்ணிப்புகளை விட்டும் மிக துயவன் அவனால் அனுப்பப்பெற்ற தூதர்கள் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புகழனைத்தும் உலகங்களை படைத்து போஷித்து பரிபக்குவப்படுத்தும் அல்லாஹுக்கே குறித்தானவை